வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெற்றியின் உச்சத்தை எங்க நம்ம கௌதம் தொட்டுருவாரு, அதை தொட விடக்கூடாது. அவர் எப்பவுமே மட்டம் தள்ளினே இருக்கணும். அப்படி அவர் தொட்டுட்டாருன்னா அதுக்கப்புறம் ஊர் உலகம் இத்தனை நாள் அந்த எஸ்எஸ்கே எப்படியாவது கௌதமா வெற்றி பெற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்த கௌதம் அந்த இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியே போய் புதுசா ஒரு தொழில் செஞ்சு கௌதம் பிசினஸ்ல நம்பர் 1 டாப் வந்துட்டாரு. ஆனா அந்த எஸ்எஸ்கே இன்னும் ஒரு டைம் கூட டாப் வரல. இவர் என்னதான் பண்றாரு, இவர் சுயமா தான் வந்தாரா இல்ல அங்க அங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொறுக்கின்னு வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் உலகெல்லாம் ஒரு பக்கம் கேலி கிண்டலமா பேசும். இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம எஸ்எஸ்கே வந்து ஐயோ இவனுக்கெல்லாம் பாராட்ட விழாவா, இவனை நான் எப்படியாவது அழிச்சிடணும்னு அப்பவே அந்த லோன் விஷயத்திலேயே அவனை அடிச்சிட்டு எப்படி இவன் மேலுக்கு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோடய ஒரு பக்கம் பக் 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 பக்குன்னு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இவருக்குன்னு ஒருத்தர் இருப்பாரு, இவருக்குன்னு ஒருத்தர் ஆண்டவன் ஒதுக்கி விட்டு இருப்பாரு. கரெக்டா இதுக்கு முன்னாடி நம்ம எஸ்எஸ்கே விஷயத்துல எஸ்எஸ்கே வந்து நம்ம கௌதமோட ஃப்ரெண்டு அவரோட கம்பெனி வந்து ரொம்பவே லாஸ்ல போயிடுச்சு. அதை வெறும் 1 கோடிக்கு ஏலத்துல எடுக்கணும்னு சொல்லிட்டு வேற யாரையும் வரவிடாம பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனா நம்ம கௌதம் அதிர்ஷ்டவசமா அங்க வந்து அந்த கம்பெனியோட ரேட்டு ஒரு வெறும் 5 கோடி தான் லாபம் வரும். ஆனா அதை 15 கோடிக்கு மாத்தி 10 கோடி அவங்களுக்கு நல்ல லாபத்திலேயே அதை வித்து சேல்ஸ் பண்ணி தந்தாங்க. கௌதம் ரொம்ப நன்றி, இந்தாப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமிஷன் எல்லாம் எனக்கு எதுவும் வேணாம்ப்பா, நீ சந்தோஷமா இருக்கியா அது போதும் எனக்கு. எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும், மத்தவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும், அப்ப நீ எல்லாருக்கும் உதவி செய்ய அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மனுஷன் நம்ம கௌதம் விட்டாரு. அந்த நல்ல மனுஷன் திரும்ப வராரு. வர்றதோட மட்டும் இல்லாம கௌதம் பார்த்து, என்ன கௌதம் இந்த பேங்க்ல நின்று இருக்கேன், நான் கண்டினியூவா வர்ற பேங்க்ல எது என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பேங்க் மேனேஜர் கேட்டேன். இந்த மாதிரி அவங்க கையெழுத்து போடுறதுக்கு ஆள் யாருமே இல்லை, இவங்க லோன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னது ஏன் மாப்பிள்ளைக்கு லோன் போட ஆள் இல்லையா, எட்ரா பேப்பரை புறா பெண்ண அப்படின்னு சொல்லிட்டு கிறு கிறு கிறுன்னு கிரி விட்டுறாரு. உடனே தான் லோனை கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காசை கொடுக்க, நானே கூட காசு கொடுத்துட்டு இருப்பேன். ஆனா அந்த காசு கொடுத்தா கௌதமுக்கு நன்றி கடன் செஞ்ச மாதிரி ஆகுது. கௌதம் கிட்ட நான் வாங்கினேன் காசை கொடுத்த மாதிரி ஆயிராது, நன்றி கடன் கணக்காயிராது. கௌதம் உழைப்பால இப்ப முன்னேறி மேலுக்கு வருவான், அதுக்கப்புறம் அந்த உலகமே அவனை திரும்பி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையா கர்வத்தோடையும் ஆணவத்தோடையும் திமிரோடையும் சொல்றாரு. அவர் சொல்றதுல தப்பே இல்லைங்க. ஏன்னா கௌதம் அந்த அளவுக்கு பாடுபட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு வந்திருக்காரு. அதனால எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி கொள்வாரு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்க. அவங்க வந்து ஆயம்மா வேலையில இருந்து தூக்கத்துக்கு பிளான் பண்ணிட்டாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கேக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுல, அவன் எப்படி ஆயம்மாவுக்கலாம், நான் நினைச்சிட்டாதான் இந்த ஸ்கூல்ல அவன் இருக்க முடியும், நான் இருக்கிற போது அவன் கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு ஓட்டி விட்டுறாங்க. அன்னைக்கு இலக்கியா ரொம்பவே சோகத்தோட வீட்டுக்கு வராங்க. கௌதம் கிட்ட புலம்புறாங்க. கௌதம் வந்து நீ கவலையை விடு இலக்கியா, நான் பிசினஸ் ஆரம்பிக்க போறோம், நம்மளுக்கு லோன் டிரான்சாக்ஷன் ஆயிருச்சு 20 கோடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எல்லாமே கடவுள் கடவுள் இருக்க கவலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அதை கேட்டது நம்ம இலக்கியாவுக்கு சந்தோஷம் ஒரு பக்கம் தாங்க முடியல. எப்படியோடாவா நம்ம வாழ்க்கையில நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே வீணா போறதில்ல, நமக்குன்னு உதவி பண்றதுக்கு யாரும் இருந்தாங்களே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல ஒரு பக்கம் இருக்காங்க. இந்த சந்தோஷம் நீடிக்குமா, தடுக்கிறதுக்கு யாருன்னா வருவாங்களா? சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.